நண்டுவை சின்னமாக கொண்டவர்கள். நண்டுனா சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. அவங்க எடுத்துக்கொண்ட கொள்கையில் பிடிவாதமாக இருப்பவர்கள்னு திங்க் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நண்டு பிடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். நிறைய அரசியல் சார்ந்தவங்க பூரா கடகராசியில் தான் இருப்பாங்க. கடகராசிக்கு வருடத்தினுடைய ஆரம்பமே வெற்றியோடு தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி குருவும் கேதுவும் நல்ல பலமான இடத்துல இருக்கும்போது வருடம் ஆரம்பிக்குது. வருடம் அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவோம். அப்போ முதல்ல நல்லா இருக்கும்போது முற்றிலும் நல்லா இருக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பலமே உங்களை வந்து இந்த வருஷம் பூரத்தையும் கூட்டிகிட்டு போயிடும். அப்போ குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறது நன்மை. விரயஸ்தானத்துக்கு வரும்போது சுப விரயங்கள் அதிகமாகும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கிற ஒரு பதவியை விட்டுட்டு வேற பதவியில் போய் ஜம்முன்னு உட்காரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம பெருசாக பதவி வந்து ரொம்ப பிரச்சனையை தரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. ரெண்டாம் இடத்துல கேது வந்ததுக்கு பின்னாடி பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. அதிநுட்பமாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி ஏதேனும் ஒரு விஷயத்தில் கோட்டை விட்டுருவோம். அப்போ தனம் சார்ந்த விஷயத்தில் கடகராசிக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. நகையெல்லாம் இந்த வருடம் அஷ்டம சனியில் கூட நீங்கள் வாங்கினீங்க, வீடு கட்டினீங்க, வாகனம் வாங்கினீங்க. ஆனால் இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி கொஞ்சம் விரயங்களை நம்ம கவனமாக பார்த்து சொல்லணும்.